Face Mask திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ நம்மளை தெரியும், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சேர்ந்த துணை பொதுச்செயலாளர் ஆதவ் அர்ஜுன் பார்த்தீங்கன்னா கட்சியிலேருந்து நீக்கப்படுவதாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. பட் இது எதனால வச்சுட்டு பார்க்கணும், திமுக விசிக கூட்டணி இருக்குது. பட் கூட்டணிக்குள்ளே இருந்தே பார்த்தீங்கன்னா திமுக விமர்சிக்கிறது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் ரொம்ப பார்த்தீங்கன்னா இல்லைங்க, கூட்டணிலாம் பார்த்தீங்கன்னா எந்த ரிசல்ட்டும் வராது, வலுவாக தான் இருக்குது. ஸோ ஆதவ் அர்ஜுன் தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா சமாளிச்சுட்டு இருந்தார். பட் நேற்று பார்த்தீங்கன்னா இந்த அம்பேத்கரோட புத்தக வெளியீட்டு விழாவில் விஜய் பங்கேற்ற போது பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பேசுனதால பார்த்தீங்கன்னா அதை வந்து திருமாவளவனால் பதில் சொல்ல முடியாமல் திணறிட்டு தான் இருந்தார். ஸோ அவர்கிட்ட விளக்க கேட்கப்படுன்ற மாதிரி சொல்லியிருந்தார். பட்டு திருமாவளவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சமாளிக்கிற ஒரு சூழ்நிலையில் இப்போ கட்சி நடவடிக்கை பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நிறைய துணை பொதுச்செயலாளர் இருக்காங்க விசிகால. அவங்கெல்லாம் ஒரு அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக அகேன்ஸ்ட் எல்லாம் பேசவே இல்லை. பேசுனா வேற முக்கியமான வந்து மக்கள் குறை சம்மந்தப்பட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா நாங்கள் குரல் கொடுப்போம்னு சொல்லுவாங்க. இந்த கூட்டணியை உடைக்கிறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் இறங்குனால தான் இப்போ மிகப்பெரிய லெவலில் நீக்கம் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the video.